வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே 60ங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து காலையில் வந்து 2 சப்பாத்தி வந்து நல்லா பிச்சு போட்டு அதில் நிறைய குருமா ஊற்றிட்டேங்க. அந்த குருமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக நல்லா வந்து பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்ட குருமா தாங்க. ஸோ நிறையா அதில் காய்கறி போட்டு அப்படியே நிறைய குருமா போட்டு தொட்டுக்கு வந்து கொஞ்சோண்டு தயிரும் கொஞ்சம் வெண்டைக்காய் பொரியலும் எடுத்துக்கிட்டேங்க. இதுதான் நான் காலையில் எடுத்துக்கிட்டது. ஸோ இப்படி சாப்பிட்டீங்கன்னா வந்து நல்லா கொத்து சப்பாத்தி சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. நல்லா ஃபில்ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து சத்து மாவு கஞ்சி தாங்க நான் கலந்து குடிச்சிக்கிட்டேன். ஸோ வீட்டில் வந்து இந்த ஒரு கிண்ணம் நிறைய நம்ம சாப்பிட்டாலே போதுங்க, நல்லா ஃபில்ஃபில்லிங்காக இருக்கும். சைடிஷ் நமக்கு எதுக்குமே தேவையில்லை. கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு இப்படி கிண்டுனீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கிண்டுனீங்க அப்படின்னா வந்து நல்லா ஃபில்ஃபில்லிங்காக நல்லா தாங்குங்க பசியோட. ரொம்ப தண்ணியாக காய்ச்சிட்டோம்னா நமக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நான் ஈவினிங் பார்த்தீங்கன்னா 2 வாழைப்பழத்தோட வந்து நான் இன்றைக்கி நாள் முடிச்சிட்டேங்க. நைட் நான் எதுவுமே சாப்பிடல. ஸோ நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்ன லைக்கும் ஷேரும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுக்குங்க. ஸோ முடிஞ்ச சின்ன லைக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.